நேபாளை பற்றி சென்ற 3 வீடியோக்களில் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பொலிட்டிக்கல் ஆங்கிள், இன்னொன்று வந்து சோஷியல் மற்றும் ரிலீஜியஸ் ஆங்கிளில் என்ன நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது வீடியோ இந்தியாவினுடைய ரோல், அதாவது நம்மளுடைய ஜேம்ஸ் பாண்ட் இருக்காருங்களா, அஜித் தோவல், அவரும் அவருடைய சார், அவர் தலைமை வகிக்கக்கூடிய பல இயக்கங்களும் என்ன மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்கு அப்படின்னு அது ஒரு பெருமைப்படக்கூடிய தருணமாக எனக்கு பட்டது. நீங்க தான் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். இந்த நாலாவது வீடியோல திருப்பியும் நேபாளை பத்தி தான் நான் சொன்ன மாதிரி முதல் வீடியோல சொன்ன மாதிரியே பல தகவல்கள், அதாவது நம்மளால வெகு சுலபமாக தெரிந்து கொள்ள முடியாத தகவல்களாக இருக்கு. இப்போ லேட்டஸ்டா டெவலப்மெண்ட்லாம் ஆயிட்டு இருக்கும்போது மேலும் சில தகவல் எல்லாமே நான் ஒரு சில மாதங்களாக, அதாவது இந்த மன்னர் ஆட்சி வரும்னு சொன்னாங்கல்ல, அப்பவே எனக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்தது. இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, யாரு, ஏடியா பிசியா, அதெல்லாம் நம்ம ஏடினே வச்சுப்போம், பிசி வேண்டாம், அவர் இருப்பாரு, அதனால ஏதாவது வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அதுதான் நடந்திருக்கு. திறமையாக கையாண்டிருக்காங்க இந்தியாவில இருந்து. சரி, இருக்கட்டும். இந்த போராட்டத்துக்கு 2 நாள் முன்னாடி யார் இதை தூண்டி விட்டுருக்காங்க, எப்படி இது செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் அடிக்கடி போன 2-3 வீடியோல சொல்லியிருக்கேன், ஹமி நேபாள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இதனுடைய ஃபவுண்டர், ஸ்தாபகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சுதன் குருங் அப்படிங்கிறவர். இவர் வந்து இந்த போராட்டம் 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி 5ஆம் தேதி 6ஆம் தேதியும் யூஎஸ் எம்பசி காட்மாண்டுல பல விதமான பேச்சுவார்த்தைகளை ரகசியமா நடத்திட்டு வந்திருக்காருங்கிற தகவல் வெளியே வந்துருச்சு. உளவுத்துறை சும்மா இருக்க மாட்டாங்க, டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இவர் போராட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு அதை பீக்கில் கொண்டு போகணும் இல்லையா, உச்சத்துல தொடணும். அப்பதான் அரசை மாற்ற முடியும், கவிழ்க்க முடியும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். யூஎஸ் எம்பசின்னு சொன்ன உடனே நீங்க புரிஞ்சுக்கலாம், அமெரிக்காவினுடைய சிஐஏவும் டீப் ஸ்டேட்டும் தான் இதுல திறமையாக செயல்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு முழு முதலாக சப்போர்ட் ஆதரவு கொடுத்து பக்கவாத்தியம் மாதிரி எல்லாத்தையும் செஞ்சது பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI. இதுல இன்னொருத்தரை சொல்றாங்க, தஸ்னீம் ஜாரா அப்படின்னு ஒரு பெண்மணி. இவங்க வந்து பங்களாதேஷ்ல இந்த ஜூலைல நடந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய சூத்திரதாரியா இருந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து டீப் ஸ்டேட்டினுடைய கையாளு கைக்கூலி அப்படிங்கிறது அப்பயே தெரிஞ்சு போச்சுன்றாங்க. தனியா ஒரு பார்ட்டி வேற வச்சிருக்காங்க, கிங்ஸ் பார்ட்டின்னு. இந்த பெண்மணி தஸ்னீம் ஜரா அவங்க வந்து கட்மாண்டுக்கு போயிட்டு அங்க அமெரிக்க கவுன்சிலேட்ல இருக்கிற அதிகாரிகளை சந்திச்சு பேசியிருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனா இவங்க போகும்போது என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, கிளீன் ஏர் அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, அதுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. பங்களாதேஷ்ல என்ன நடந்ததோ அதே புரோட்டோடைப்னு சொல்லிட்டே வந்தேன் இல்லைங்களா, அது நடந்திருக்கு இதுல நேபாளில். இது இருக்குங்களா. இதுக்கப்புறமா மிக மிக முக்கியமாக இந்த வீடியோல ஆக மொத்தம் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, 2-3 சூத்திரதாரிகள் இந்த நேபாள்ல நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போராட்டம் எல்லாத்துக்கும் பின்புலத்துல காரண கர்த்தாவா இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. சூத்திரதாரி அவங்க தான். இதை விட மிக மிக முக்கியமான ஒரு செயல், இந்த போராட்டத்தை இன்னும் பல மடங்கு அதிகமாக சேதம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில மிக மிக அதிக அளவில் ஃபாலோயர்ஸ் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேப் பாடகர், ஹிப் ஹாப் ரேப் பாடகர். அவருடைய பெயர் வந்து Balendra சஹா. ஷா வேற, சஹா வேற. ஜென்ரலா ஷா அப்படிங்கிறது வந்து இந்து மதம் சார்ந்தவங்க. இந்த சஹா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நேவார் புத்திசம் அதை சார்ந்தவங்களா இருக்கும். இந்த இடத்துல புத்திசத்தை பத்தியோ புத்தரை பத்தியோ எந்த எள் முனை அளவு கூட நான் தவறாக பேசல. சில நபர்கள் அதுல வந்து மோசமான நபர்களா இருக்கு. இந்த சஹா அப்படிங்கிறவங்க வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்ச காலத்திலேயே அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு நேபாள் நாட்டு மன்னர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எதிராக செயல்பட்டவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு. நம்ம இப்ப எந்த பார்க்க போறோம் இந்த வீடியோலனா, இந்த Balendra சஹாவை பத்திய பல தகவல்கள் வந்து அதை பத்தி டீட்டெயிலா பார்த்துடலாம். இவரை Balendra சஹான்னு ஃபுல்லா கூப்பிடுறது இல்ல. நார்மலா என்ன பண்றாங்க, பலேன் பலேன் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. பாலேன் வந்து இந்தியால கர்நாடகால இருக்கக்கூடிய விஸ்வேஸ்வரையா டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி VTU அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூனிவர்சிட்டியில தான் படிச்சிருக்காரு. பிடெக் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரா இருக்காரு. இது ஒரு பக்கம். இந்த விஸ்வேஸ்வரையா சொன்ன உடனே ஒரு சின்ன இது ஞாபகம் வந்தது, அது மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நகைச்சுவையான நிகழ்வு. இந்த விஸ்வேஸ்வரையாவுடைய நூற்றாண்டு விழா ஏதோ நடந்தது. மிகப்பெரிய engineer, civil engineer. Krishnaraja Sagar dam அவர் தான் கட்டினார். அது பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு, அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். காவிரி ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டது. அது நல்லதுக்கான திட்டம் கட்டப்பட்டது. என்ன, தமிழ்நாடை வஞ்சிக்கிறதுக்காக கட்டப்பட்டது கிடையாது. அதுல பலவிதமான செய்திகள்லாம் இருக்கு. அது அப்புறம் அவர்களுடைய ஆண்டு விழா செலிப்ரேஷன் செய்யும் போது ராகுல் காந்தி அவருடைய பேரையே உச்சரிக்க வரல. விஸ்வராயா விஸ்வ விஸ்வா விஸ்வ ஒளரி கொட்டுனாருங்க. இத்தனைக்கும் பார்த்து படிக்கிறாரு. விஸ்வராயா விஸ்வா ரா விஸ்வரே ராயா அப்படிலாம் பேசி, அதே மோடி தெள்ள தெளிவா விஸ்வேஸ்வராயா அப்படின்னு அழகா தெள்ள தெளிவா மோடி சொன்னார். சரி, அது ஒரு நகைச்சுவை, அது இருக்கட்டும். அந்த யூனிவர்சிட்டியில படிச்சவர், உத்தராகண்ட் மாநிலத்துல பல நாட்கள் வாழ்ந்தவர், ரொம்ப இளைஞர், 35 வயசு தான். இவர் என்ஜினியரிங்கை விட பாட்டு பாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இந்த ரேப் பாடல் அப்படின்னு நார்மலா இந்தியாவிலே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பஞ்சாபி ரேப் சாங் தான் நார்த்தில் ரொம்ப சக்கப்போடு போடும். டாலர் மெஹந்தியிலிருந்து இன்னைக்கு தில்ஜித் தோசாங் அது வரைக்கும் இருக்கு. மூஸ்வாலான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டார், கொல்லப்பட்டார் பாவம். அவர் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டு யார் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்ஜித் தோசாஞ்ச் அப்படிங்கிறவர். தில்ஜித் தோசாஞ்ச் பாரத பிரதமர் மீட் பண்ணிருக்காரு. அவருக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கு, அதை பின்னாடி நான் சொல்றேன், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். அவரும் கைக்கூலி தான், அமெரிக்கா கனடா கைக்கூலி தான் அவரும்.
பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த சீக்கியர் அவர். அது சொன்னாலே உங்களுக்கு உடனே ஒரு புரிதல் வரும். ஸோ அந்த மாதிரி ரேப் பாடகர். இந்த ரேப் பாடகத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இவர் வந்து அடிக்கடி அரசியல் சார்ந்த பாடல், சமூகம் சார்ந்த ரேப் பாடல், இதன் மூலமா அப்படியே கவர்ச்சி உண்டு பண்ணார். மக்கள் அவர் பக்கம் சாயாம, நேபாளி மக்கள், அதுவும் நேபாளிலேயே தான் பாடுவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேபாளி வந்து கிட்டத்தட்ட ஹிந்தி மற்றும் சான்ஸ்கிரிட் சேர்ந்தது தான். நான் தான் சொன்னேனே, அந்த நாட்டினுடைய மோட்டோவே சான்ஸ்கிரிட்ல ராமாயணத்துல வால்மீகி எழுதின ஸ்லோகத்திலேருந்து எடுத்தது தான். ஜனனி ஜென்ம பூமிச்ச சொர்க்கதபி கராயசி அப்படிங்கிறது. அந்த மோட்டோவை சிதைச்சு அழிச்சு இன்னைக்கு வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே மக்களை மறக்கவே அடிச்சுட்டாங்க. முக்கியமான மாற்று மதம் உள்ள வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாலே நீங்க நல்லா கவனிங்க, அடிப்படை ஆதார அடையாளங்களையும் அந்த மாதிரி தரவுகளையும் முதல்ல அழிச்சிடுவாங்க. கில்ஜி எப்படி என்ன பண்ணாரு, நாலந்தா நெருப்பு வச்சு கொளுத்திட்டாரு. அது மாதிரி தடயமே இருக்கக்கூடாதுன்னு தானே செஞ்சாரு. நாலந்தா பல்கலைக்கழகத்துல லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள்லாம் அழியப்பட்டு. சரி, இப்ப கம்மிங் டு this point, இந்த ரேப் பாடு பாட்டு பாட்டு பாடு மூலமா அவர் பெரிய அளவுல ஒரு ஃபேன் கிளப் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதோட இல்லாம என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இவர் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிலையும் மெம்பரா இவர் சேரவே இல்லை, ஒரு சுயேட்சையாவே இருந்தார். அந்த மாதிரி சுயேட்சையா இருந்தே மேயர் எலெக்ஷன், கட்மாண்டுனுடைய முனிசிபாலிட்டி கார்பரேஷனுடைய மேயர் எலெக்ஷனுக்கு போட்டியிட்டு Nepal Communist Party of Nepal CPM அந்த பார்ட்டியினுடைய வேட்பாளரை பெரும்பான்மையான அளவுல தோற்கடிச்சு ஜெயிச்சு வந்தார். அப்பன்னா அவருடைய ரேப் பாடல் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி மற்றும் பவர் ரெண்டையுமே கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். மேயரா இருக்கு, சுயேட்சையான மேயர். இவர் மேயர் ஆன உடனே என்ன பண்ணாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடியிலே இருந்திருக்கலாம், ஆனா அப்பதான் அது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, கிரேட்டர் நேபாள் அப்படின்னு ஒரு மேப் வரைபடம் தன்னுடைய ஆபீஸ்ல தனக்கு பின்னாடி உட்காந்துக்கிற சேருக்கு பின்னாடி போட்டிருந்தார். பிருத்வி நாராயண் ஷா இருக்கார்ல, அந்த மேப் கிடையாது. அவர் செஞ்சது நேபாளுக்குள்ள இருக்கிற கிங்கடத்தை சின்ன சின்ன சிற்றரசர்கள்லாம் ஒன்னாக்கி ஒரு அகண்ட நேபாளா மாத்து. அது வேற, இது வேற. ஸோ அந்த கிரேட்டர் நேபாள் அந்த வரைபடத்துல என்ன இருக்குன்னா, உத்தராகண்ட்ல பல பகுதிகள், அதை தவிர இந்த மாதிரி சர்ச்சைக்கு உரிய பகுதிகள் இந்தியாவுக்கும் நேபாளுக்கும், நேபாளுக்கு சர்ச்சைக்கு உரியதாக கருதப்படுது, இந்தியா ஆனா கிளியரா இருக்காது, எங்களுடைய இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இந்தியா பீகார்ல இருக்கிற சில பகுதிகள், ஏன்னா உத்தராகண்ட் அதுக்கப்புறம் பீகார் எல்லாம் பார்டர்ல இருக்கு, அந்த மாதிரி பல பகுதிகளை வந்து இணைத்து கிரேட்டர் நேபாள் அப்படின்னு ஒரு வரைபடத்தை தன்னுடைய அலுவலகத்துல வச்சிருக்காரு. அங்க இருக்கிற அவரை வந்து யாரு போய் பார்த்திருக்காங்கன்னா, அமெரிக்க எம்பாசில இருந்து ஒரு டெலிகேஷன் அவருடைய அந்த மேயர்னுடைய ஆபீஸ் போய் அவரை மீட் பண்ணிருக்காங்க. இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா 2023 நடந்தது. இது யாரு வந்து போயிருக்காங்க அப்படின்னா, கட்மாண்டுவில் இருக்கக்கூடிய யுஎஸ்ஏவினுடைய அமெரிக்காவினுடைய அம்பாசடர் டீன் ஆர் தாம்சன் அப்படிங்கிற ஒரு தலைவர் தலைமையில ஒரு டெலிகேஷன் போய் அவரை மீட் பண்ணியிருக்காங்க. அப்பதான் வந்து அந்த கிரேட்டர் நேபாள் வரைபடத்தை பத்தி சிரிப்பும் கும்மாளமாக விவாதிக்கப்பட்டதுங்கிற செய்தி வந்து யார் விவாதிச்சிருக்காங்க? தாம்சன், அமெரிக்க அம்பாசடர், காட்மாண்டுல இருக்கிறவர், அதை பத்தி அவரை ஏற்றி விட்டுருக்காருன்னு தெரியுது இல்லை. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆக நமக்கு என்ன கனெக்ஷன் தெரிய வருதுன்னா, இவருக்கும் அமெரிக்காவுக்கும் கான்சுலேட்டுக்கும் நல்ல ஒரு புரிதல் இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதுல இருந்து அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணலாம். போராட்டம் ஆரம்பிச்ச போது தன்னுடைய சோசியல் மீடியால அவர், நான் சொன்னேன் இல்லையா, அவர் பயங்கர இன்ஃபுளுசர், ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு. அதனால இந்த ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளம் மற்றும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் யூடியூபு, பாடல்கள் மட்டும் அல்லாமல், ரேப் பாடல்கள் மட்டும் அல்லாமல் பல செய்திகளையும் தன்னுடைய ஃபாலோயர்ஸுக்கு தெரிவிச்சிருக்கார். மக்கள் வந்து ஏற்கனவே இந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் மேல மிக மிக அதிருப்தி அடைந்து நொந்து போயிருக்காங்க. ஏதாவது நடக்காதா, ஏதாவது ஒரு வழி பிறக்காதா, யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற லெவல்ல இருக்காங்க. இந்த இடத்துலதான் ஒரு இவரை பத்தின ஒரு சின்ன குறிப்பு. அவர் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. இவர் பேர் வந்து ஸ்வயம் ராஜ் சௌத்ரி, நேபாளில இருந்து. லாஸ்ட் அதை படிச்சிருக்கேன், கொஞ்சம் lengthy message. After yesterday incident we are totally depressed. Lots of criminals around 3000 plus are out of jail. நல்லா புரிஞ்சுக்கங்க இதெல்லாம். எப்படி இவங்க ஜெயில இருந்து வர முடியும்? யாரோட பிறந்த நாளுக்கு வெளியில விட்டாங்களா? தண்டனை குறைக்கப்பட்டதா? மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாரையும் வெளியே விட்டுருக்காங்க. இதையே தான் மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல செஞ்சிருக்காங்க. பல கிரிமினல்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதையே தான் பாகிஸ்தான்ல செஞ்சிருக்காங்க. இதையே தான் பங்களாதேஷ்ல செஞ்சிருக்காங்க. பங்களாதேஷ்ல வந்து பல பேர் ஜெயில இருந்து வெளியே வந்தவங்க சமூக விரோதிகள் அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்கன்றது தெள்ள தெளிவா வெளியில வந்துருச்சு. இப்ப இங்கேயும் பாருங்க, 3000க்கும் அதிகப்பட்ட மக்கள் வந்து ஜெயில இருந்து வெளியில விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அப்சல்யூட் அனார்கி, வன்முறை தான். நைட் எல்லாம் இந்த குண்டாஸ் வந்து தெருவுல சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அராஜகம் கட்டவிழ்த்துப்பட்டது. அப்படின்னு எல்லாரு கையிலையும் கன்னு, ரைபிள் எல்லாம் இருக்கு. அது தவிர கத்தி, கபடம், இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இந்த குண்டாக்கள் எல்லாம் பார்த்தோம்னா என்சிபி மாவோயிஸ்ட் அந்த புஷ்ப கமல் தஹல் இருக்காருங்களா, மாவோயிஸ்ட், அவரை பிரச்சண்டான்னு கூப்பிடுவாங்க. அவருடைய ஆட்கள் மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் இதை பத்தி எல்லாம் கேள்விப்பட்ட உடனே என்ன செய்யறதுனே தெரியல எங்களுக்கு. மக்கள்லாம் பீதி அடைஞ்சிருக்காங்க. கலவரத்துல அப்படியே பயந்து போய் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்காங்க. இதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் அவரே எழுதியிருக்கிறது தான். Yesterday goons Christian conversion affiliated. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, உண்மையான கிறிஸ்துவர்களை குறைய சொல்லலைங்க, அதுல இருக்கிற சமூக விரோதிகளை தான் சொல்றேன் நான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரிதான் எந்த மதமானாலும் சரி, அப்ப இந்து மதத்துல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பல அரசியல்வாதிகள் சமூக விரோதிகள் தான். என்ன செய்ய முடியும்? அவங்கள வெளியில ஏத்தணும். நம்ம ஒரு விரல்ல இருக்க பவர். ஜனநாயகத்துல பல குறைபாடுகள் இருக்கு, ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல் இந்த விரல். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தான் முடிவு எடுக்கணும். சரி, இதை பாருங்க, அவர் இன்னும் என்னெல்லாம் போட்டிருக்காரு. Knowing the whole game plan of external forces, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த கேம் பிளான் வெளிநாட்டு சதிகளால நடந்து கொண்டிருக்கும், நேபாளில் நடந்து கொண்டிருக்கும் வன்முறைகளுக்கும் அராஜகங்களுக்கும் நாங்க பார்த்தோம்னா எங்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது, அற்று போய்விட்டது. அந்த மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நல்ல வேளை நேபாள் ஆர்மி இந்தியாவின் உதவியுடன், கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைமைக்கு வந்துகிட்டு, now we are completely hopeless அப்படின்னு சொல்லிட்டு, we Nepalis are always in support of India. We are relatives. Now we really need peace. என்ன சொல்றாரு? மக்கள் இந்தியாவோட இருக்காங்க. கூறுகட்ட ஆட்சியாளர்கள், மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்டும் மதம் மாற்ற வந்த சமூக விரோதிகளும் தான் இந்தியாவுக்கு எதிராக செயல்படும், இந்துக்களுக்கு எதிராக செயல்படும். இந்த மாதிரி ஒரு பதிவு வந்திருக்கு. பெயர் வந்து மீண்டும் சொல்கிறேன், ஸ்வயம் ராஜ் சௌத்ரி ஃப்ரம் நேபாள். நான் இப்ப திருப்பியும் இந்த பலேன் அவருடைய பதிவு. இவர் வந்து நம்ம நல்லா தெரியுது, சமூக விரோதிகள், மதமாற்ற விரோதிகள் எல்லாம் வந்து உள்ள சேர்ந்து மாணவர்கள் போராட்டம் ஜென் இசட மாத்தி அமைச்சிட்டாங்க. அதனாலதான் ராணுவம் போய் கட்டுப்படுத்தி ஒரு சுமூகமான நிலையை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டெடுத்து வராங்க. இந்தியாவினுடைய ரோல் மிக மிக முக்கியம். கம்யூனிசம் நேபாளிலிருந்து விரட்டப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் ஏடி அந்த காரியத்தை செஞ்சிருக்காரு. இப்ப இந்த பலேனுக்கு வந்தோம்னா இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு, இவர் யாரோடையும் சேரல யாரோடையும் சேரலன்னு யாரோட சேர்ந்திருக்காருன்னா நேபாளில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கூட சேரல, அரசியல்வாதிகளோட சேரல. ஆனா அதை விட மோசமான டீப் ஸ்டேட் அமெரிக்காவோட சேர்ந்து ஆக மொத்தம் அவர் பதிவுகள் போட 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 என்ன ஆயிடுச்சுன்னா போராட்டக்காரர்களுடைய மாணவர்களுடைய ஜென் இசட்னுடைய கோபம் இன்னும் அதிகமாகி இன்னும் தீவிரப்படுத்திருக்காங்க. இந்த முன்னெடுப்புகள்லாம் இன்னும் தீவிரமாயிருக்கு. இந்த மாதிரி ஆன போது என்ன ஆயிடுச்சு, சோசியல் மீடியா தடை செய்யப்பட்டது. அது இன்னும் கோபத்தை பன்மடங்கு உயர்ச்சி அதிகரித்தது. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, பலேன் என்னை மன்னிச்சிடுங்க, என்னால உங்களோட கம்யூனிகேட் பண்ண முடியல, டிராமா எடுபட்டது. அதுதான் இப்ப எந்த நிலைமையில வந்து இருக்காங்க அப்படின்னா, இந்த பலேன போராட்டத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய ஜென் இசட் பல பேர், பல்லாயிரக்கணக்கான பேர், அடுத்தது பிரதம மந்திரி இவர் தான் வரணும், சுயேட்சையா இருக்காரு, இவர் தான் வரணும். அந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட உணரவே இல்லை. அவர் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டினுடைய கைக்கூலி அவர். அப்படி சார், நீங்க எப்படி சார் அவர் ஒரு எம்பசியில போய் அவர் பார்த்தா, அவர் வந்து அமெரிக்கன் எம்பசியில இருக்கிற அந்த தாம்சன் வந்து அவரை பார்த்தாரு, அதை மட்டும் போருமா அப்படின்னா இல்லையே. தான் இன்னொரு ஜரா அப்படிங்கிற ஒரு லேடியை பத்தி, தஸ்னீம் ஜராவை பத்தி சொல்லியிருக்கேனே, அவங்களும் போய் பார்த்திருக்காங்களே, அவங்களும் பங்களாதேஷ்ல இருந்து வந்து பார்த்திருக்காங்களே. அதுக்கப்புறம் வந்து இந்த சுதன் குருங் ஹமி நேபாள் அவரும் போய் அமெரிக்கா எம்பசியில 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திருக்காரு. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண வேண்டியதான். இதை விட இன்னொரு முக்கியமான செய்தியும் கன்ஃபர்மேஷனுக்காக நான் உங்ககிட்ட சொல்றேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய மனைவியின் பெயர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றேன் பாருங்க, சபீனா காஃப்லே இவருடைய மனைவியின் பெயர். சமீபத்துல தான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டார். இவருடைய மனைவி வந்து பல பொது நல தொண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறது, எப்படி அவங்க டீப் ஸ்டேட்டோட கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி பேசியிருக்காங்க. நல்லா கவனிங்க, இந்த LGBTQ, queer, அதுக்கப்புறம் இந்த gender equality, unisex saloon, unisex washroom, இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னாலே, அது தவிர இந்த பலஸ்டீனியன் பத்தியோ இதை பத்தி எல்லாம் பேசினாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவுடைய சிஐஏவும் டீப் ஸ்டேட்டும் லட்டு மாதிரி தூக்கி வச்சுப்பாங்க. அவங்கள அப்படியே அணைச்சு ஆதரவளிப்பாங்க. இந்த பெண்மணி, அதாவது பேர் என்ன சொன்னா சபீனா கஃப்லே, அவங்க வந்து பலேனுடைய மனைவி. இப்பதான் சமீபத்துல தான் கல்யாணம் ஆச்சு. அவங்க போய் இந்த மாதிரி சொன்ன உடனே அது உறுதியாயிடுச்சு. ஸோ அவங்களும் இப்ப இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த பலேன் வந்து அடிக்கடி அடிக்கடி ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, கிரேட்டர் நேபாளுடைய ஏரியா இந்தியாவில் இருக்கு, அதையெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிரான பரப்புரைய மக்கள் மனதுல நல்லா பதிய வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். அப்ப என்ன ஆகுது, இப்ப நான் இதை படிச்சேன், அதுல என்ன சொல்றாங்க, நேபாள் மக்கள் இந்தியாவின் உறவு, உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கோம், ஆட்சியாளர்கள் தான். அப்ப ஆட்சியாளர்கள் யாரு? இந்த மேயரும் ஒரு ஆட்சியாளர் தான், அந்த குரூப்ல தான் வராரு. ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, அவர் கம்யூனிஸ்ட் கிடையாதுங்கிறது மட்டுமே தவிர அதை விட மோசமான டீப் ஸ்டேட்டுக்கு கைக்கூலியா இருக்காருங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். இதை வச்சுதான் நான் சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மக்கள் எல்லாரும் இந்த பலேனை வருங்கால பிரதம மந்திரி நேபாளுக்கு அப்படின்னு சொல்லி பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் அதை வரவேற்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சில தரவுகள் இந்தியாவினுடைய தரப்பிலிருந்து, ஐயா பலேன்னு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற பரப்புரைகள்லாம் எடுத்து வைக்கப்படும் போது பல மக்கள் யாரெல்லாம் அவரை வந்து இவர் தான் வரணும், பலேன் தான் அடுத்த பிரதம மந்திரின்னு சொன்னாங்களோ, ஐயோ இது என்னது, பலேன் வந்து மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசியல்வாதிகளை விட மோசமா, நாங்க இப்படி எங்களை போட்டு பாக்குறீங்கன்ற அளவுக்கு பதிவுகள் போட ஆரம்பிச்சு அவரையுமே நாங்க நம்பல அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்தியா சும்மா இருக்காது. இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டால் நாங்க பாட்டுக்கு சும்மா இருக்கோம், எங்க வேலையை நாங்க பார்த்துட்டு இருக்கோம், எங்க நாடு, எங்க மக்கள், எங்க வளர்ச்சி, எங்க மண், என் மண் என் மக்கள், கமலா சார் சொல்ற மாதிரி அதை தான் நாங்க பாக்குறோம். அடுத்தவங்க மண்ணு அடுத்த மக்கள் எங்களோடது அதெல்லாம் நாங்க சொல்லவே இல்லை. அடுத்த மண் எங்களுடையது, அடுத்த மக்கள் எங்களுக்கு அடிமை, அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் திருப்பி திருப்பி இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி வந்து இந்தியா வந்து சும்மா கையை கட்டி வேடிக்கை பார்ப்போம்? உளவுத்துறை இருக்கவே இருக்கு, அஜித் தோவல் இருக்கவே இருக்காரு, ஜெய்சங்கர், எத்தனை பேர் இருக்காங்க, ராணுவமும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அடுத்த பிரதம மந்திரியை பத்தி, அதாவது இன்டரீம் கேர்டேக்கர் அப்படின்னு ஒரு சுஷீலா கர்கி அப்படிங்கிற வச்சிருக்காங்க, வரப்போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டாங்களா வரலாங்கிறத பத்தி செய்தி இன்னும் வரவே இல்லை. நான் பலேனை பத்தி இந்த மாதிரி பல செய்திகள் வந்திருக்கு.
நீங்க பாருங்க, பலேன் அவங்க மனைவி யூஎஸோட கனெக்டடு. அதுக்கப்புறம் சுதன் குருங் அவரும் யூஎஸோட கனெக்டடா இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த தஸ்னீம் ஜரா பங்களாதேஷி அவங்களும் கனெக்ஷன்ல இருக்காங்க. ஐஎஸ்ஐ தன்னுடைய சமூக விரோதிகளான ஜெய்ஷே இ இஸ்லாமி பொலிட்டிக்கல் பார்ட்டியை கொண்டு போய் அங்க வச்சாச்சு. இந்த பதிவுல போட்டிருக்க மாதிரி பல கிறிஸ்டியன் குண்டாஸ் அமைப்புகளுடைய குண்டாஸ் வந்து ரோடு ஃபுல்லு சுத்தி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது எல்லாமே எல்லாம் தெளிவா தெரியுது. ஸோ பல கருத்துக்களை அவங்க முன்னாடி வச்சிருக்காங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.